கிச்சடி செய்முறை: கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வைங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போடுங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் கடலப்பருப்பு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அதுலேயும் போட்டு நல்லா கடலப்பருப்பை வறுத்துட்டு அப்புறம் தக்காளி, வெங்காயம் எல்லாம் காய் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சோண்டு கல் உப்பு, தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ரொம்ப போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ரொம்ப போட்டால் அந்த வாடை தான் வரும். கொஞ்சமாக போடுங்க. நாலு கப்பு தண்ணி, ஒரு கப்பு ரவைக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. ரொம்ப போட்டால் மஞ்சளாக இருக்கும். லைட்டாக கொஞ்சமாக போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. கொதிக்க விட்டு அந்த கப்பு தண்ணி ஊற்றின கப்பை தொடச்சிட்டு அதுக்கு நல்லா பொழிய பொழிய ஒரு கப்பு ரவை. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அந்த காய் நல்லா கொதித்து காயை எடுத்து பாருங்கள். கேரட்டு பீன்ஸை கையிட்டு நசுக்கி பாருங்கள் வெந்திருக்கான்னு. அது வெந்துடும், அந்த அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அப்புறம் அந்த ரவையை அப்படி தூணாக்கில் மலைச்சாரல் மாதிரி அப்படி கொட்டுங்க. கொட்டி அப்படி கிளறி விட்டுக்கிட்டே கொட்டுங்க. கொட்டிட்டு மொத்தமாக கொட்டிக்கிட்டிங்கன்னா கட்டியாயிரும். அப்படியே தூணாக்கில் குல கல போடணும். போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க. அடுப்பு சிம்மில் வச்சே கிளறுங்க. கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா இதாயிரும். நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டுங்க.
அப்படியே ஒட்டாமல் வரணும். நல்லா கிளறி அப்படியே கரண்டியில் ஒட்டாமல் கீழே போடையில் அப்படியே விழணும். அந்த பதம் தான். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் இறக்க போகிற நேரத்தில் ரெண்டு டீஸ்பூன் நெய் அவ்வளோதான் போட்டு அப்புறம் ஒரு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அவ்வளோதான், கிச்சடி ரெடி. கிச்சடிக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம் கிச்சடி.